இந்த பத்தினி பார்த்து
எப்படி அவங்க நான் பணம் கட்டிருந்த போதும். ஐயோ கடவுள்,
ஏய் என்ன பார்த்து கேட்க தகுமா? டேய் புறம்போக்கில் போர் போட்ட பையா, டேய் அம்போக்கில் ஆலமரம் நட்ட பையா, பாத்து உன்னை பார்த்து தாசி வேசி விபச்சாரி கூட கேட்கலாம்.
என்ன கேட்டா என்ன கேட்டாவா? ஐயோ
ஏய் என்ன வந்து லோப்புரு லோப்புரு
தேவடியால பார்த்தா தேவடியான்னு கேட்டா.
என் அக்கா தங்க சில்லுன்னு சிரிப்பு பாடுறாங்க சிரிப்பு. என்ன லோப்புருன்னா அவங்களுக்கு என்ன மனசு இருக்குதா?
அவ கேட்கறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன
எல்லாம் இந்த பையன் சொல்லி கொடுத்தான்.
எதுக்கு வச்சுக்கிறேன் இந்த அம்மா நான் கையில இந்த கையால இந்த கரங்களால டேய் உனக்கு தயிர் சோறு தான் போடுறேன். டேய் என்ன கேட்கலாமா? எப்படியா கேட்கலாமா? கேட்கலாமா? அடுக்குமா? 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 டேய் பாடு பையா, அவன் என்ன கேக்குறான்னு எனக்கு என்ன கேக்குறா?
பாடுசா எப்படியா நானா பாடுசா?
அவன் என்ன கேட்கலாமா? கேட்கலாமா? தேவடியா தேவடியா தாசி வேசி விபச்சாரின்னு சொல்ற, அது கூட மனசு தாங்கிக்குவேன். என்னை பார்த்து லோப்பர்னு கேக்குறா. லோப்பரு என்ன கேட்கலாமா? என்ன கேட்கலாமா? என்ன என்ன கேட்கலாமா? என்ன கேட்கலாமாவா?
அம்மா ஐயோ மறந்துக்கோ அம்மா தேவடியாருக்கு
ஏன் அங்க கொதிக்குது? என்ன கேட்கலாமா? என்ன கேட்கலாமா? கேட்கலாமாடா? என்ன கேட்கலாமா? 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 எழுது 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 எழுதுடா.
ஐயோ
என்ன கேட்கலாமா? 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 இவ்வளவு மனசு தான் கேட்கலாமா? கேட்கலாமா? கேட்கலாமாடா? கேட்கலாமாடா? கேட்கலாமா? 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 டேய் எழுந்திரு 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 எழுந்திரு. எனக்கு கேட்கலாமா? எனக்கு கேட்கலாமா? இவன் கேட்கலாமா? என்ன பத்து பதினொரு மணி கூட வரலாமா? இது குடும்பமா இல்ல குடிச்சோரா? இது நான் மதியத்துல பொங்கி தோன்ற இடமா இது? என்ன இது? ஏறி வா, ஏறு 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 ஏறி வா ஏறி வா ஏறி வா. ஏறி மேலே ஏறு. அவன் என்ன தாசின்றா வேசுன்றா, இதெல்லாம் அவன் கண்ணுக்கு என்ன தெரியும்? உன்
எப்பா காப்பாத்துவாயா?
சொல்லலாமா?
ஏய் என் பங்காளி படுக்குது.
போட்டு வா, போடு. புறம்போக்கு ஏதாவது பெல்ல ஆ
அம்மா, எனக்கு மட்டும் பிறந்த நாள் இல்லை. செல்லாம்
ஏதா காணுமே.
என் தங்கவாடா.
எவ்வளோ ஒரு மனதைக்கு இருந்தா டேய் டேய் யாரும் பொல்லாட்டி மூஞ்சிய எவ்வளவு மனதைக்கு இருந்தா சேர போத்துக்குன்னு
அம்மா, அவனுக்கு குளிர் காசுல அடிக்குது வந்துடு.
இன்னைக்கு மோட்டி குளிர்ல மோட்டி விட்டு போகுது இன்னைக்கு இன்னைக்கு விட்டு போகுது. அம்மா யாரு? நர்சிங் நர்சு முத்துக்க நர்சு நர்சு நர்சு
அம்மா யார் தேவடியான்னு சொல்றாரு அவரு.
யாரு
தெய்வம்டா தெய்வம்.
நான் யாரு? தேவடியாவா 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 தேவடியாவா?
அப்பா
டேய் வா.
சொன்னா அடி வளர்க்க வலிக்காம இருக்கணும்னா தேவடாட சாப்பிட சொன்னான்.
டேய் என்ன பார்த்து அந்த வார்த்தை சொல்ல தகுமா? டேய் சொல்ல தகுமா? சொல்ல தகுமா? ஏன் சொல்லாமா? டேய் இப்படியாப்பட்ட பொண்ணு இந்த அரண்மனை இருந்தா என்ன, செத்தா என்ன? ஆடை யாபுரம் அனைத்து யாருது? யாருது?
இரு இரு இரு, மாட்டாரு. நீ உட்கார், நான் கேட்கறேன்.
சரி
இது எடுத்துமா உள்ள. அம்மா அம்மா, அவன் போய் அவன் நின்று மறைஞ்சுக்கிறான்.
ஆ அவன் மறைஞ்சானா இப்ப இந்த ரத்தம் வரது அங்க வர ரத்தம் வந்து
ஐயோ வேணாமா.
டேய் வாடா டேய், நான் நம்ம தூத்த விட்டுட்டு வாயை பொண்ணாக்கணும்.
என்னடா
வாயை
வாயை கொடுத்துட்டு சூத்த பொண்ணாக்கணும்.
அவ அடிச்சதுல நான் மென்டல் ஆகிக்கிறேன். நானாவது பரவாயில்ல, பணத்தை கட்டிக்கிறேன், டாக்டர் மாமா வேலை பார்க்கறேன். நீ எதுவும் கட்டாதே உத வாங்குற.
என் உடம்ப பாரு.
நம்ம உயிர் குறைக்கணும்னா அவ அண்ணின்னு ஒரு வார்த்தை கூப்பிடணும்.
யார் அவளா? நான் சொல்றேன். ஏய் இங்க வா.
ஏய், அவன் என்னதான் ஒரு தேவடியாளா இருந்தாலும் உன்னை தொட்டு தாலி உன்னை தொட்டு தாலி கட்டிட்டான். என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன கேளு, அண்ணி தானே வேணும். நான் சொல்ற மாதிரியே சொல்லு, சீக்கிரம் சொல்லிடலாம். இல்லைன்னா எங்க சூத்தைக்கு மாமா நான் சொல்ற மாதிரியே சொல்லுன்னா சொல்லு. ஆ
ஆ
ஆ அது கிடையாது. ஆ ஆ ஆ
ஆ டேய், கேட்க இல்லையா? கேட்க இல்ல, கேளு.
ஆ ஐயோ ஆ சொல்லு.
ஆ ஆ
என்னடா
டேய்
சொல்லிதான் சொன்னாரு.
சொல்லலாமா? சொல்ல தகுமா?
எங்க பாவம் எங்க சும்மா விடும்.
டேய் அடைய
அம்மா
என்ன
முதல்ல அவருக்கே ரத்தம் வருதுன்னா இப்போ உதவாங்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோ.
அவன் உக்காந்து கூத்து பாத்துக்கிறாமா.
இதோ வந்துட்டு குட்டி ராஜா, இதோ வந்துட்டு செல்லம்.
அதான் பிறந்த நாள் பரிசு.
பொம்பளை வாசக்காரங்கன்னா எத்தனை பேர் வேலை செய்யறாங்க பாருப்பா. இப்போ ஒருத்தர் ரத்தம் காய் தர வர்றாங்க, என்ன வந்தாங்க பொம்பளை வாசம் தான்.
டேய் யாரா நான் என்ன கேட்க என்ன பண்ணிக்கிற?
அம்மா அம்மா வரமா வரமா பாய்.
சரி வா, சரி வா.
ஐயோ.
ஆடி செல்லாத்தா அம்மா தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய். அம்மா வேர்க்கடலை பட்டாணி இல்லை, சப்பட்டா சப்பட்டா
கை கொடு, கை தூக்கு, கையை தூக்குன்னு தான் சொன்னேன். நேரம் நில்லு, கை தூக்கு, கண்ணை மூடு.
இருளாயிடும்.
டேய், உனக்கு ரொம்ப கண்டிச்சுக்குது.
ஐயோ, நான் இருட்ட பார்த்தா நான் இருட்ட பார்த்தா பார்த்துடுவேன்.
பிறந்த நாளும் உன் கண்டிச்சு எடுத்துறேன். டேய் நில்லு, நில்லு, கண்ணை மூடு, கை தூக்கு, கண்ணை டைட்டா மூடு. இந்த டோர கண்ணில் பார்க்க கூடாது.
நான் கண்ணு மூடி தங்குறேன்.
மூணியா? போ போ.
மோனில பட்டுச்சு,
என்ன என்னடா?
மோனில பட்டுச்சு, ஜாதி முனை வந்து பட்டுச்சு.
ஐயோ, நான் அவளை பயந்தே போயிட்டு வாங்க. டேய், இங்க பாரு,
ஆற்றாலே ஜவுளியா முட்டி நம்ம இரநூறு ரூபாய் கழிச்சுக்குமா எனக்கு
ஆட்காலு என்னத்துக்கா என்னத்துக்கு இறந்த பையா என்னத்த கை சொல்ற? டேய், இனிமேல் இருக்கலாமா? இருக்கலாமாவா?
போட்டுக்கணும். ஆற்றாபா
ஆட்டுற பாரு, எந்த கட்ட பையனை மொட்டை பையனை பார்த்து ஆட்டுற விதவிதமா விதவிதமா பொண்ணு ஆட்டுற பாரு. ஒரு பொட்டை பொண்ணு ஆறு மணி ஆச்சுன்னா அடிக்கால தாண்ட கூடாதுன்னு சொல்லுவாங்க.
விதவிதமா
ஏ ஓட போக்குறாயே, இவ்வளவு இவ்வளோ மனது இருந்தா ஆ அரிக்கால தாண்டக்கூடாது. இது எங்கிருந்து வரும் மன தைரியம்? எங்கிருந்து வரும்?
எல்லாம் அவங்க அண்ணன் மேல இருக்கிற பாசம்.
எங்க பாசம் யார் யார் சேர் மேல உட்காந்து ஒரு தகுதி தராது. யார் பசங்க ஏறி சேர் மேல உட்காந்துட்டா? யார் மேல ஏறி உட்காந்து சேரு
ஐயோ, அவன் பெட்டு காட்டுறான், பெட்டு.
என்ன போற போக்கு பையா ஏறியப்போ ஆட வியாபாரம் அனைத்துமே கைட்டி போட்டு இந்த இடத்த விட்டு நீ ஓடி போட்டா உனக்கு நல்லது. இல்லைன்னா யார் யார் எந்தெந்த தெருவுக்கு ஓடிவுன்னு
ஐயோ, நான் ஓடிடுவேன் இந்த தெருக்கும்.
எனக்கு தெரியாது. டென்ஷன் ஆயிடுச்சுன்னா சரியா? கைட்டு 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 கைட்டு
கை கொடுக்கிறேன் சாமி.
ஓட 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 வா வா
ஓ
காலம் செய்த கோலம் தானா.
உட்கார வேண்டாம்.
மணி ஓசை கேட்டு எழுந்தேன், ஓசை சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை நெஞ்சில் மூடுதல் முறையோ மணி ஓசை கேட்டு எழுந்து. பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராது. மணி ஓசை கேட்டு எழுந்து ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை நெஞ்சில் மூடுதல் முறையோ மணி ஓசை கேட்டு.
இல்ல உனி உனி ஓட்டிக்கிறது. அது மாதிரிதான் மா மாட்டு தாம்பரம் உனி ஓட்டிட்டு தான் சூடு வச்சாருன்னா ஊத்துட்டேன்.
டேய்,
இதான் உனியில சூடு வைக்கலான்னு போறேன் நானு.
இது டிசைன் அடையம், இது அடையம். இங்க வா. உன் கண்ணுல என்ன வச்சுக்கிட்ட?
மாமா மாமா நான் டாபரு மாமா அவன் தான் சொன்னாங்கிறான்.
என்ன வச்சு? ஏய், நீ என்ன
ஐயோ
காலையில டிப்பன் காசு டிப்பன் காசை சேர்த்து கேட்கறியப்பா.
ஏய், ஆடையெல்லாம் கைட்டு சொன்னா கேட்டினியா? கேட்டினியாடியே?
வேணாண்டி, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்னு விட்டுரு.
உனக்கு எதுக்கு புடவை? லோப்பருக்கு எதுக்கு புடவை?
வேணாண்டி வேணாண்டி, முடியாது.
எதுக்கு புடவை கட்ட? கைட்டு கைட்டு கைட்டுடியா?
ஐயா
ஓ ஓ ஓ அப்பப்ப இந்த நோய் வந்துட்டு கெட்டிக்கார என்னாச்சு தெரியலையே.
ஆ, பிறந்த நாள் அதுவும் எதையோ பார்த்து பயந்துட்டு இருக்கிறானே. எதனா பார்த்து பயந்தான்? ஏய்
மாத்திர மாத்திர கஷ்டம் ஐயா
ஏடா, என்ன எதை பார்த்து பயந்தான்? இருள் ஒண்ணு இருக்குது. ஏய், ஒரே இருட்டா இருக்குது.
நான் போக மாட்டேன். நான் உள்ள போக மாட்டேன். நான் போக மாட்டேன். நான் போக மாட்டேன். போக மாட்டேன். விடு விடு.
ஏய் போய் தான் ஆகணும், போய் தான் ஆகணும்.
ஓ ஐயோ, எங்களை விடு. போக மாட்டேன்.
ஐயோ ரொம்ப மிரட்டிக்குதுடா. தண்ணி தண்ணி ஊத்திட்டு கோயந்தை மாட்டி இருவார்.
டேய் டேய் டேய், நீங்க எதை செய்தாலும் அது சரியாகாது. நான் சொல்ற வைத்தியத்தை செய்யுங்க.
சொல்லு சொல்லு.
இங்க வாங்க, அவனை இன்னும் எங்க
நான் ஏங்க கோயந்தை? ஐயோ
அவன் எதை பார்த்து பயந்தானோ அதையே இன்னொரு முறை பார்த்தான்னு வச்சுக்கோ.
போடா போய் பாருடா.
நான் பார்த்தேன்.
என்னடா
நான் அத்தை,
என்னடாச்சியா?
நான் போனேன் மீன் வாத்து முட்டை எடுக்க ஏரி உள்ள
எங்க? ஆ
ஏரியில இறங்குனா கல்லாச்சி கொடியா இருந்தது.
ஆ
முட்டை எடுக்கலான்னு போனேன்.
ஆ
முட்டை மேல கைய வைக்கலான்னு பார்த்தேன்.
ஆ
பாம்பு தலைய தூக்கிட்டு
நியாயம் அதெல்லாம் பேசிட்டியா? டேய் பேசிட்டியா? மந்திரம் போற உள்ள வா, உள்ள வர மந்திரம் போடுறேன்.
இப்பதான் நல்லா சிலை மறிக்கிற.
ஆ காந்தக்கெல்லாம் ஊத்திட்டு பாடுறா அடையா மூஞ்சி எது தெரியுது, வாய் எது தெரியாது, தூக்கி பாரு. போற போற பையன் ஓ அது ஓய்
அம்மா, உன் வயிறு நான் இவ்வளவு அழகாக்குற.
ஆயவா ஆயவா தீ போடு. இவ்வளவு மனதை இருந்தா டேய்
புடவை கட்டு, புடவை கட்டு. யாருன்னா ஒரு எவ்வளோ சொல்லிட்டு புடவை கட்டு, புடவை கட்டு. பத்து மாதிரி தண்ணி தேவையா?
ஏய் நான் போட கண்ணா தேடியாவா நானு?
தெய்வம் இதோ இருக்கிற சாமிய வீட்டுல கலாச்சாரம்.
நான் ஓச்சில் பச்சில்ற பையன். எதுக்கு எதுக்கு
நாளைக்கு உன்னை தேர் மேல வைக்கிறேன்.
வச்சு
அடா அடா அடா,
வாயில் அடிச்சுக்கோங்க.
இல்ல சூட்டில அடிச்சுப்பாங்க.
யாரா சார் எப்படி தான் அடிச்சு வச்சுட்டான்.
இதுல வந்தாடா வா,
டேய் அவ எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன விட்டுட்டு ஓடலாமா? எங்க ஓடுவாவா?
ஓய்ச்சுக்கிறா.
எங்க ஓடுவா?
எங்க ஓடினாங்க?
திருட்டு பொண்ணு தெரியல, அந்த தெருவா அந்த தெரு திருட்டு திருட்டு பொண்ணு. எவ்வளவு தூரம் போறேன்? எவ்வளவு தூரம் போயிட்டு வா? எவ்வளவு தூரம் போவ? டேய் அவன் புறம்போக்கு எடுத்துட்டு வந்து ஓட்டை ஓட்டை எடுத்துட்டு வா. ஓட்டை ஓட்டை ஏய் எடு ஓட்டை எடு ஓட்டை எடு. ஏய் இனிமேல் இந்த அரண்மனை பார்க்கவே கூடாது. ஏய் இந்த அரண்மனை பக்கம் நான் பார்க்க கூடாது. நான் இங்க ஏன்னா போற வர வழியில உன்னை ஏன்னா நான் பார்த்தேன் உன்னை பாக்குறதே பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவேன். அதைய மீறி உன் நெஞ்ச இது ஆணவத்தோட நீ வந்த உன் மூணு பேருமே அறுத்து ஆக்கி விட்டு போகிற வரைக்கும் அங்கங்க ரத்த ஒழுங்குது ஆக்கி விட்டு இருக்கிற வரைக்கும் சரியா? ஏய் கோயில்ல போட்ட அர்ச்சனை இந்த கட்சியில கட்டி நீங்க பேசுறீங்க பாரு, அதுதான் உங்க பிரச்சனை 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 சாப்பிட்டு. ஏய் ஏடிஎம்ல எடுத்தா பணம், இந்த கட்சியில கட்டி நீ பேசுன பாரு, அப்போ நீ செத்து போன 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 மாதிரி. டேய் இனிமேல் உன்னை நான் பார்க்கலாம். ஓர போ ஓரமா. எந்த என் சக்கால் தரனா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அஞ்சோ பத்தோ எவனா இங்க யாருன்னா போட்டீங்களா? யாருமே போட மாட்டேன், ஒருத்தர் கூட கூட மாட்டேன் மாட்டீங்க. எல்லாருக்கும் காரணம் மட்டும் துப்பு துப்பு.
துப்புன்னு ஒரு குடும்பம் கூட போட்டு போயிட்டே இருப்பேன். அதை மீறி நீங்க எழுந்து ஒண்ணு ரெண்டு போட்டுட்டீங்களா அவன் ஆம்பி அவனை டீக்கிலேயே அடிச்சு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏற்றி விடுவேன். மீதி பேர் பஸ் பேர் கொடுத்தாவது வர சொல்லிடுவேன் நான். சரியா? நான் போய் வரட்டா? வர்றவங்க வரலாம், கொட்டா பின்னாடி சும்மா வரக்கூடாது. அஞ்சு ஏக்கரை பட்டா வச்சுன்னு ஒருத்தர் லோல் பண்ணிங்கிறான் கொட்டா பின்னாடி. நீங்க எல்லாம் அதை எடுத்துட்டு வாங்க, சும்மா வராதீங்க. சரியா? நான் வெயிட் பண்றேன். அஞ்சே நிமிஷம் தான். சரியா? நான் வரேன்.